ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் Ramyoga மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம். உங்கள் Ramyoga மகிழன். எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள் எல்லாத்துக்குமே. என்னம்மா தமிழ்ல சொன்ன நீ இங்கிலீஷ்ல சொன்ன அவ்வளோதான்.
சரி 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 சரி.
ஓகே, இன்னைக்கு என்ன நீங்க தான் பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணக்கூடாதே அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பீங்க.
நாங்கள் பண்ணவே இல்லை. நாங்கள் வந்து ஏற்கனவே பழைய
இது என்னன்னு சொல்லிடுவோம். ஃபர்ஸ்ட் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா அப்படி பெல் ஐக்கான வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க, போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
என்னோட அவுட்ஃபிட் இன்னைக்கு இதுதான். நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லுங்க. நிறைய பேர் கேட்பீங்க, என்ன நீங்க பொங்கல் செலிப்ரேஷனே பண்ணக்கூடாது, நீங்க எப்படி பண்ணலாம், ஆச்சி இறந்து போயிருக்காங்களே அப்படின்னு நீங்க கண்டிப்பா யோசிப்பீங்க. எதுக்காக பொங்கல் செலிப்ரேஷன் நாங்க பண்றோம் அப்படின்னா, நம்ம வீடு புது வீடுன்றனால புதுமண பொங்கல் வந்து தை மாசம் தை திருநாள் அன்னைக்கு வைக்கணும் அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டாங்க. நாங்க ஜாதகம் பார்க்குற இடத்துலயுமே நாங்க கேட்டிருந்தோம், அந்த மாதிரி வைக்கலாமா என்னன்னு. கண்டிப்பா புது வீட்டுல பொங்க வைக்கணும். இது சூரிய பகவானுக்கு வந்து எனக்கும் என் மயனோட ராசிக்கு பாத்தீங்கன்னா சூரிய பகவானோட அருள் வந்து வேணுமா, அதனால நீ கண்டிப்பா பொங்கல் வச்சே ஆகணும். நீங்க வைக்கிறனாலும் அம்மா வைக்க சொல்லுங்க.
வீட்டில் வெளியில் வச்சுருங்க.
ஆனா விளக்கேத்த வேணாம், சாமி ரூம்லாம் ஓபன் பண்ண வேணாம், எதுவுமே பண்ண வேணாம், சாமி தேங்காய் உடைக்க வேணாம், எதுவுமே பண்ண வேணாம். பொங்கல் வச்சு நீங்க சாப்பிட்டுக்கோங்க, அந்த சூரிய பகவானுக்கு கொஞ்சம் வச்சிருங்க, இலை போட்டு வைக்காம சும்மா தட்டுல வச்சு வச்சிருங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, நம்ம வந்து புது வீடுன்றனால புதுமண பொங்கல் வச்சே ஆகணுன்றதுக்காண்டி சரி ஓகே நம்ம வச்சிருவோம், எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படின்னு அந்த ஆச்சி வந்து எங்களுக்கு வந்து சாமியா இருந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்கன்ற ஒரே நம்பிக்கையில நல்லதே நடக்கும்ன்ற மாதிரி நாங்க இன்னைக்கு வந்து பொங்கல் செலிப்ரேஷன் நம்மளோட புது வீட்டுல புதுமண பொங்கல், இது தை திருநாள் பொங்கலை விட புதுமண பொங்கல்னே வச்சுக்கலாம். அந்த மாதிரி புதுமண பொங்கல் வைக்க போறோம். ஏன்னா நாங்க வந்து பால் காய்ச்சிக்கு பொங்கல் நாங்கள் வைக்கலை. கரெக்டாக பொங்கல் வைக்கிற டைம் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை.
கரெக்ட்.
தை மாதம் வச்சுக்கலான்னு பிளான் பண்ணிட்டோம். ஏன்னா பால் காய்ச்சினோடனே பொங்கல் வைப்பாங்க. நாங்கள் புதுமனை பொங்கல் வைக்கவே இல்லை. அது எல்லாத்துக்குமே தெரியும். அதாச்சும் என்னோட நாத்தனார் தான் வைக்கணும் ஆக்சுவலி புதுமனை பொங்கல். ஆனால் அவங்க வந்து ஊரில் இருக்காங்க. அதாச்சும் புதுமனை பொங்கல்னா பால் காய்ச்சப்ப வைக்கணும் நாத்தனார். ஆனால் நான் வைக்க டைம் இல்லை, அதோட நாங்கள் மறந்துட்டோம். அதுக்கடுத்து சரி ஓகே இன்னைக்கு தை திருநாள் அன்னைக்கு நம்ம பொங்க வச்சிருவோமே அம்மா வச்சு அப்படின்றதுனால அம்மா தான் இன்னைக்கு எல்லாமே பண்ண போகிறாங்க. நாங்கள் போஸ்ட் மட்டும் கொடுக்க போகிறோம். பொங்க வைக்கிற மாதிரி ஒரு போஸ்ட், கரும்பு திங்கிற மாதிரி ஒரு போஸ்ட், இந்த மாதிரி கொடுக்க போகிறோம். அவ்வளோதான். ஓகே, இன்னைக்கு என்னோட அவுட்ஃபிட் நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. ராமனோட அவுட்ஃபிட் நான் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மணி அஞ்சு மணிக்கு எந்திரிச்சோம். அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிட்டு கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எங்களுக்கு தெரிஞ்ச கோலம், என்னால் முடிஞ்ச கோலத்தை நான் போட்டேன். என் கையை பாருங்கள், கோலம் போட்டு என் கையை பார்த்தீங்களா? அம்மா போட்டுச்சு, நான் கலரிங் மட்டும் கொடுத்தேன். கலரிங் ஃபுல்லாமே நம்ம தான் கொடுத்தோம். கோலப்பொடி கொஞ்சம் கா இதாக தண்ணி பனி ஊற்றுறனால கட்டியாயிடுச்சு. இருந்தாலும் நல்லா தான் இருக்குது. வெளியே வந்து அம்மா போட்டுட்ருக்கு, கம்பி கோலம் மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கு. கரும்பு பற்றியில் நல்லா இருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள். சிம்பிளாக எங்களால் முடிஞ்சதை போட்டாச்சு. அஞ்சு நாலு மணிக்கு எந்திரிக்கலான்னு பிளான் பண்ணோம். அஞ்சரைக்கு தான் எந்திரிச்சோம். அதனால சட சடன்னு ஒரு கோலத்தை போட்டாச்சு. எங்கள் வீட்டு கரும்பு பார்த்தீங்களா எப்படி வளைஞ்சிருக்குன்னு. இது நான் தான் போட்டேன், சும்மா இருக்க முடியாமல் போட்டேன். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேவலத்தின் கொடூரமாக தான் இருக்குது. எல்லோரும் என்னை ஓட்டி தள்ளிடுவீங்க. சரி பரவாயில்ல, என்னால் முடிஞ்சதை போட்டேன். கையெல்லாம் வலிக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஹாப்பி பொங்கல் அம்மு குட்டீஸ்ன்னு எழுதியிருக்கேன் உங்களுக்காக தான். பார்த்தீங்களா, அவங்க மேலே அவ்வளோ பாசம். இங்கே பாரு, என் கையை பாருங்கள். கரும்புலாம் வாங்கியாச்சு. இது கலர் இல்லாத கோலம், இது கலர் கோலம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு ரெடி ஆகி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இன்றைக்கி வந்து அம்மா தான் பொங்க வைக்க போகுது. என்னம்மா இங்கிட்டு வாடா.
கையெடுப்பா.
இது புதுமனை பொங்கல் தானேம்மா?
ம், புதுமை கையை கட்டு.
நம்ம தைப்பொங்கல் கொண்டாடக்கூடாதுன்றனால புதுமனை பொங்கல் வச்சுருவோம். ஆ, ராமோட அவுட்ஃபிட் பார்க்கல யாரும். ஓ, இந்த ட்ரெஸ், இந்த ஷர்ட் பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளிக்கு வாங்கினது.
எத்தனை ரொம்ப நாளாச்சு.
அது. ஆனால் இந்த ட்ரெஸ் என் சேலைக்கு மேட்சாக இன்னைக்கு தான் அமைஞ்சிருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
இன்னொன்று
என்னடா ராமு?
என்னடா பண்ண போற?
திரும்ப
என் மகன் என் மகனோட அவுட்ஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அம்மாச்சி எடுத்து கொடுத்தது தீபாவளிக்கு. அது இன்னைக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் அமைஞ்சிச்சு பார்த்தி. ஆனால் நாங்கள் பிளான் பண்ணவே இல்லை. என்ன ராமு,
அவனுக்கு கொண்டுங்க. எனக்கு இந்த மேல உள்ள கோட்டோட அந்த சட்டை ரொம்ப பிடிச்சிருக்கு. கோட்டை கழட்டினா அழகா இருக்கேன்.
இப்போ வர வர மகி கோட் ஷர்ட்டாக போடுறேன்ல ட்ரெஸ்ஸாக.
ஏய் அதே என்ன இருக்கு?
மூணு ட்ரெஸ்ஸு போடாமல் வச்சுருந்தோம், போட்டோம்.
ஏன்டா எல்லாத்துக்கும் ஊசிக்கு இருக்க?
அது மூணுமே மைக்கு சூப்பராக இருக்குது. அன்னைக்கு ரெட் கலர் ட்ரெஸ் போட்டிருந்தோம்ல ராமு, அது வந்து யாருன்னா ராமு ராமுன்னு இப்போ வருது ராமா.
அவன் கத்தி உள்ள விட்டுருவாங்க.
அது வந்து எனக்கு என்னமோ அது வந்து லெக்சரிலோ உங்கள் அம்மாவும் எடுத்து கொடுத்தது. ஆனால் யாருன்னு எனக்கு கரெக்டாக தெரில. அதுக்கு முன்னாடி போட்ட க்ரீன் வந்து சுபாக்கா எடுத்து கொடுத்தது, அது கரெக்டாக எனக்கு தெரியும். எனக்கு என்னமோ லெக்சரில் எடுத்து கொடுத்தது தான் பர்த்டேக்கு அப்படின்னு நினைக்கிறேன் அந்த ரெட் கலர் ட்ரெஸ்ஸு. இது வந்து அம்மா எடுத்து கொடுத்தது.
ஏய் இங்கிட்டு வந்து வெட்டுறா டேய், இங்கிட்டு வாடா.
மைய ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கா?
இது நல்லா இருக்கு.
சு யார் எடுத்து கொடுத்தது? யார் எடுத்து கொடுத்ததுமா? மணிமாமான்னு சொல்லுவேன் பாருப்ப.
மணி மாமா.
ஆ சொன்னேன்ல,
நீ எங்க பார்க்கவே அவர் தான் கேட்டுக்கிட்டு தான் இருக்காரு.
மணி மாமா உன்னை மறந்துருப்பாரா இந்நேரம்.
இவன் தான் பார்க்க மாட்டேன், வரமாட்டேங்கிறேன்.
மணி மாமா உன்னை மறந்துட்டார் மகி.
என்னது?
மணி மாமா மறந்துட்டாரு.
மணி மாமா உன்னை மறந்துட்டாரு.
அகிலேஷ் மாமா எங்கடா? அகிலேஷ் மாமாலாம் காணோம்டா, முடியலையே, காய்ச்சலாம்,
இங்க காட்டுல
வைரஸ் காய்ச்சல்.
காலையில காலையில செத்து விட்டாங்களா?
ஐயோ, எங்கள் அம்மா வந்து விளக்குக்கு எல்லாமே ரெடி பண்ணிக்கிருக்கு. விளக்கே பற்ற வைக்கக்கூடாது, ஆனால் எங்கள் அம்மா விளக்குக்கு ரெடி பண்ணிக்கிருக்கு.
எது வைக்கக்கூடாது. கத்திரிக்கோல்.
வெறும் விளக்கு வைக்கக்கூடாதுன்றதுக்காண்டி எங்கள் அம்மா திரி மட்டும் போட்டு எண்ணெய் ஊற்றாமல் வைக்க போறியா?
எண்ணெய் ஊற்றி.
எண்ணெய் ஊற்றி நிற விளக்கு மாதிரி ஏற்றாமல். இந்த பானை வந்து ஒன்று வந்து மஞ்சு வாங்கி கொடுத்த பானை தானம்மா, இன்னொன்று
தெரியல. இது நான் வாங்கினது.
ஆஹா அதுதான், அது மஞ்சுட்டு.
ஏ மைய உட்காரு வா.
இது மஞ்சு வாங்கினதா?
இந்த
ஆ இது நீ வாங்கினேன்னு நினைக்கிறேன், எனக்கு என்னமோ தோணுது.
மையே இங்க வா, படிக்கிட்டு வா.
நான் வாங்கவே மாட்டேன்.
இந்த பானை நீ வாங்கலையா? அது யார் வாங்கி கொடுத்தாருன்னு தெரில.
உட்காந்து நல்லா இருந்தா உட்காந்துட்டு வா.
ஆனால் இந்த ஒரு பானை பேர் குண்டு பானை வந்து மஞ்சு இப்போ பொங்கல் இதுக்கு கொண்டு வந்தது பால் காய்ச்சிக்கு, அதை தான் எடுத்து வச்சுருக்கோம்.
வீடியோ போட முக்கியம். உட்காரு.
இன்றைக்கி இதில் தான் வைக்க போகிறோம். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
ம் பாருங்க.
என்ன ஒன்று தெரியுமா, காலைல கஷ்டப்பட்டு கோலம் போட்டு என் மகன் அழிச்சிட்டேன்.
ஆனால் வீடியோ நான் எடுத்து இல்லவே நான் வீடியோ எடுத்து வச்சேன், இல்லைன்னா அவ்வளோதான் ஒரு வழி ஆக்கியிருப்பா.
வெளியில் எஞ்சி வந்தாக்க கரெக்டாக கூட அழிச்சேன், எல்லாத்தையும் அழிச்சிட்டேன்.
நான் அப்படி சொன்னேன், அம்மா அம்மாக்காக அழிக்காதப்பா, கஷ்டப்பட்டு போட்டிருக்கேன்டா, ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி இவ்வளோ பெரிய கோலம் நான் போட்டிருக்கேன்டா அப்படின்னு சொன்னேன். அது மேலேயே ராம் திருத்திருக்காரு. என்ன என்ன ஒரு இதாக திருத்திருக்காருன்னு பாருங்க.
எனக்கு என்ன கோலமா பட தெரியும்?
திருத்திட்டான், ஒரு மாதிரி கொலாப்ஸ் ஆக்கிட்டான் எல்லாத்தையுமே. கஷ்டப்பட்டு போட்டேன். காலைல எந்திரிச்சு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு போட்டேன். அது நான் எங்கள் அம்மா உஸ்ப சொன்னேன், ஆனால் நான் தான் எங்கள் அம்மா உஸ் பண்ணேன். வேகமாக கோலம் போட்டு வெளியேயும் கோலம் போட்டு இங்கேயும் கோலம் போட்டு நல்லா பண்ணாச்சு. எங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு பேரோட அவுட்ஃபிட் காமிங்க இப்போ சேர்ந்து.
வர வரமாட்டேன்,
நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
வெயில் வேற அடிக்குது.
இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாள் ஆச்சு எடுத்து, இப்போதான் வந்து ப்ளவுஸ் வந்து ப்ரமோஷனுக்கு வந்துச்சு. தச்சேன்.
ஆயிரம் தடவை சொல்லுவான்.
இருங்க சொல்லிக்கிறேன். ப்ளவுஸ் வந்து ப்ரமோஷன் யார் என்ன யார் எனக்கு பண்ணி கொடுத்தா, மதுரையிலேருந்து ஒருத்தவங்க பண்ணி கொடுத்தாங்க. அவங்களோட பேஜ் நான் வந்து இன்ஸ்டாகிராமில் போடுவேன். நீங்கள் வேணும்னா இந்த மாதிரி ப்ளவுஸ் பண்ணிக்கலாம். சவுண்ட் நல்லா கேட்குதா? அழகாக இருக்கும். இப்படி ஏன் பொங்க வைக்கிறதுக்கு முன்னாடியே அவனே பொங்க வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ எல்லாத்தையும் எடுத்து தின்னுக்கிட்டு இருக்கேன். அவங்க அப்பா பறக்கிக்கிட்டு இருக்காரு பாருங்க. இதுதான் எனக்கு வேலை.
நாளைக்கு இவனுக்கு இந்த இதெல்லாம் கட்டணும்ல. ஏன் நாளைக்கு இவனுக்கு இந்த இது பொங்கல் செடி அது
ஆமாம், அவனுக்கு கட்டி விடுங்க நாளைக்கு. அவனுக்கு மாட்டு பொங்கல் தான்.
மாடு வச்சிருக்கவளுக்கு தான்
அவனை குளிப்பாட்டுங்க மொத.
அது மாற்றி ஒரு தடவை பண்ணிட்டு தான் இருப்பாங்க.
அது குறிப்பாக.
நாளைக்கு மாட்டு பொங்கல் அவனுக்கு தான். ஏன் அடிக்காதடா பாவம்டா. சரி, இன்னும் ஒரு மூணு நிமிஷம் இருக்குது, பொங்க வச்சிடலாம்.
அப்படி
இப்படி இப்படி இது இப்படிதான் இப்படி அப்படியே வீட்டுக்கு நேரம் வைமா, வீட்டுக்கு நேரம் கிட்டு வா.
இப்படிதான்
அடுத்து
அடுத்து கரெக்டாக இருக்கா?
அவ்வளோதான்.
அவ்வளோதான். அடுத்து நாங்கள் வந்து எடுத்து வைக்கிறோம். பெரிய இங்கே வைக்கவா?
பெரிய ஆ ஆ நேரம் வை.
இங்கிட்டு வச்சிருவா?
பானையை நேராக வைமா.
ஓகே, இந்த இதே எடுத்தாங்க குட்டோட
இது இதோட என் வேலை முடிந்து விட்டது. நான் கிளம்புகிறேன்.
அந்த
குட்டோட இருக்கு. அவ்வளோதான்.
அம்மா வந்து பற்ற வைக்கிது. நான் தான் ஆக்சுவலி பற்ற வைக்கணும், இருந்தாலும் வேணாம் நான் வைக்கக்கூடாதுன்றதுனால நான் பற்ற வைக்கலை. அதனால் அம்மா பானை மட்டும் எடுத்து வச்சிரு, பானையும் அடுப்புன்னு சொல்லிச்சு, அதை மட்டும் எடுத்து வச்சாச்சு. நீ எட்டு வச்சுட்டு அம்மா தான் எல்லாமே பண்ணும். நம்ம பண்ண முடியலன்னு வருத்தமாக இருக்குல்லடா அம்மா.
எனக்கு இல்லை.
உனக்கு இருக்காது, நீ என்ன பண்ண போகிற? நான் தானே பண்ண முடியல.
அதான் அதுதான் சொல்லு.
சரி, அடுத்த வருஷம் சிறப்பாக பண்ணிடுவோம்.
ஏய் இது எடுக்கிற மாதிரி தெரில வேணாம்.
பொங்கல் ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆகிக்கொண்டே இருக்குது. பொங்கலோ பொங்கல் சொல்லணும்லம்மா?
ஆமாம், வரணுமா?
பொங்கலோ பொங்கல் எப்போ சொல்ல இப்போ சொல்லக்கூடாது. குழாவை போட தெரியுமாம்மா?
கத்த வேண்டியதே
சரி, ஓகே.
குளவோட தெரியாட்டினா சவுண்டை
ரீல்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தேன், எடுத்து முடிச்சாச்சு. நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்த ஒரு பாட்டெலாம் எடுத்திருக்கோம், வருது அப்கமிங் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. வி பிரைட்டாக இருக்கும்போது லிப்ஸ்டிக் ரொம்ப ரெட்டிஷாக தெரியுது. இப்போ பாருங்களேன், இப்போ எப்படி தெரியுது பார்த்தீங்களா? வெயிலில் போனோம்னா ஓவராக தெரியுற மாதிரி இருக்குது. சின்ன பானை தான் ஃபஸ்ட்டு போகுது.
இந்த சைடு வந்துடு. அப்படி
இப்போ எல்லாரும் ஒரு போடுறோம், ஓகேவா?
எப்படி போடுறது? மைய போடுறா, புடவை போடு.
மை குழவை போடுப்பா, போடணும். ஓகே, இது யார்கிட்ட பண்ண, இது யார்கிட்ட பண்ண மகி?
நடு
இது யார்கிட்ட பண்ண, அது யார்கிட்ட பண்ண?
நானே
ஊன்ட்டா
ரெண்டுமே சங்கரனுக்கு தான், யாருக்கு இல்லை.
சூரிய பகவானுக்கு.
சுட்டுடுச்சா? உன் கையை வச்சுதான் சுட்டுடுதா?
அம்மா
உங்க
பொங்கு பொங்கிடுச்சுமா அந்த சைடு.
ஏ கிளிப் எடுத்துக்க சிண்டு.
ம் கொலை கொடுங்க.
கொலைய பாரு, கொலைய பாரு. போட தெரியுதால உனக்கு?
மஞ்சு தான் நல்லா போடுவா குலவைக்குனா, அவ தான் நல்லா குலவை போடும், நல்லா கேட்குற மாதிரி. மஞ்சு ஒரு குலவை போடு, அங்கேருந்து போடு மகி, குலவை போடு சொல்லு.
கத்து பாரு சொல்லு, நாக்க சொல்லு, வேகமா சொல்லு சொல்லு.
இங்க அம்மா மாதிரி சொல்லு, இங்க அம்மா சூப்பரா சொல்ல பாரு.
அவ்வளோதானே.
வெக்கமா இருக்கா? ஏய் அப்பா, உனக்கா வெக்கமா இருக்கு?
வெக்கமா இருக்கா? என் மகன் சொல்றேன் குலவை போடுறதுக்கு வெக்கமா இருக்கா.
வெக்கமா இருக்கு, வெக்கமா. இப்படி இங்கே இரு. அம்மாச்சி நாக்க பாரு.
எப்படி போடணும்? என்னைய மாதிரி பழகிக்கோங்க.
இந்த
குலவை போட்டு போமா, சிண்டு குலவை போடுறா, ட்ரை பண்ணு.
எனக்கு போட தெரியாது.
நீ நீ இப்போ ஓர் ஓ ரிகர்சல். ம் நீ நல்லா அந்த நாக்கு மேலே போகக்கூடாது, சைடில் அடிக்கணும்டா.
சைடில் வராது, போதும்.
அதாவது
ஏ நீ ட்ரை பண்ணுறா,
நீ ஏடுற மைய என்னடா பஸ் வந்த மாதிரி கேக்குது.
நீ போடுறாம.
எனக்கு அவ்வளோதான்.
ஏய் நீங்க எனக்காக போடு. இங்கே இங்கே ஏ என்னைய பாரு, நாக்கு சைடில் தான் போகணும்.
இப்போ நான் போடுறேன்.
மகி நீனு
நீ போடுற மைய.
எங்களோட ஒரே காமெடி தான். இப்போ வந்து அடுத்த பானை பொங்க போகுது.
வாங்க.
அங்க இல்லையா? அங்க இல்லையா?
இதா இருக்கேன்.
சங்கு இல்லை, ஊதுமா போடுமா.
எப்படியும் இதை சொல்றதுல லேட்டாக தான்.
மயிறு மயிறு விழுகட்டும்.
ஏய் நீ கிண்டு.
நில்லுவா.
ம் இந்தா சொல்கிற மை பொங்கலே பொங்கல்னு சொல்லு.
பொங்கலோ பொங்கல் மை சொல்லு.
பொங்கலா பொங்கல்
பொங்கலோ பொங்கல், இனிப்பு பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், காலை பொங்கல் சொல்லு மைக்கி.
கால பொங்கல்
கால பொங்கலா? ஐயோ தாத்தா அடிக்க போறாருடி. பொங்கலோ பொங்கல்,
பொங்கலா பொங்கல்
யார் வீட்டு பொங்கல்?
மகி வீட்டு பொங்கல்.
மகிழ நில்ல பொங்கல்.
அவா கண்ணு விடுவா.
ஏய் ஆஃப் பண்ற.
பொங்கலா பொங்கல்
ஒன்று வெண்பொங்கல், இன்னொன்று இனிப்பு பொங்கல்.
பொங்கல பொங்கல் பொங்கல பொங்கல்.
பொங்கல் முடிச்சிச்சு. நீ சாப்பிட்டு முடிச்சிருவோமா வேலைய?
பொங்கல் சாப்பிட்டு அத்தை போயிடுவோம்.
அத்தை வீட்டுக்கு போறியா? எந்த அத்தை வீட்டுக்கு? சிவாங்கைக்கா? சிவாங்க அத்தை வீட்டுக்கு போகணுமா? சிவாங்க அத்தை. உங்கள் அத்தை பேர் என்ன?
சுண்ணாமணி சுண்ணாமணி.
ஆ, சுண்ணான மணியா?
இல்லையா?
எங்கள் அம்மா இலை ரெடி பண்ணி
பொங்கலா பொங்கல்.
வாழை இலை போடக்கூடாது, அதனால எங்கள் அம்மா வந்து மா இலையே பூசணி இலை தேடணும், கிடைக்கல.
பொங்கலா பொங்கல். பொங்கலா பொங்கல்.
அதோட
பொங்கலா பொங்கல். பொங்கலா பொங்கல். பொங்கலா பொங்கல். பொங்கலா பொங்கல். பொங்கலா
என்னோட எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டே இருக்கான் இவன்.
டென்ஷன் ஆக மாட்டேங்குது.
பொங்கலா பொங்கல்.
அங்கே போய் பொங்கல்
மாட்டு பொங்கல் நாளைக்கு.
உங்க தாத்தா
நாளைக்கு உங்கள் அப்பாவுக்கு பர்த்டேடா மஹி.
எங்கது
நாளைக்கு உங்கள் அப்பாவுக்கு பர்த்டே.
எது?
இல்லைப்பா,
நாளைக்கு உங்கள் அப்பாவுக்கு பர்த்டே.
எங்கடா பாட்டேன்
அவனுக்கு பர்த்டேயா?
எங்கடா பாட்டேன்.
கரும்பு கேட்டல ஒரு கட்டு திங்கவே இல்லை.
இன்னைக்கு தின்னுவேன் பாரு எல்லாருமே.
நான் கிழிச்சேன்.
பொங்கல் சாப்பிட சாப்பிட எப்படி இருக்கு பொங்கல்? சூப்பராக இருக்குல்ல? டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. நான் சாப்பிட்டு பார்த்தேன். வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், தேங்காய். மகி உனக்கு பொங்கல் வேணாமா? அப்புறம் நான் வாங்கிக்கோ.
ஆமா இந்தா.
அம்மா நானே
சரிப்பா, போய் சாப்பிடு போப்பா.
சரி வா சாப்பிடலாம்.
ஒரு வழியாக பொங்கல் செலிப்ரேஷன்லாம் சூப்பராக முடிஞ்சிருச்சு. நாங்கள் வைக்கல, அத்தை தான் வச்சாங்க. நாங்கள் சாப்பிட்றது மட்டும் தான் நம்ம சேலை வேலை சி சேலைங்கிறேன் வேலை.
சேலையா?
கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க ஃபுல்லாக எப்படி இருந்துச்சுன்னு, நல்லா இருந்துச்சு. அது மாதிரி ரீல்ஸ் எல்லாம் எடுத்திருக்கோம் நிறையா. அன்கமிங் நிறையா வந்துக்கிட்டே இருக்கும் அடுத்தடுத்து.
அப்கமிங்
அப்கமிங் அன்கமிங்
என்னடா?
என்ன நீ பேசாமல் இருந்தால் நானும் பேசாமல் இருப்பேன்.
ஓகே, நிறைய பேர் அப்புறம் வந்து கண்டிப்பாக வந்து சொல்லுவீங்க, அக்கா பொங்க வைக்கலாம்னு. நிறைய நம்ம ஃபேமிலியில் இருக்கவங்களே கேட்பாங்க. வீடியோ பார்த்துட்டு யோசி
கீரமங்கலம் போலியான்னு கேட்பீங்க. அடுத்து வந்து கீரமங்கலம் வந்து பொங்கல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நாளைக்கு மாட்டு பொங்கல்லாம் எல்லா பொங்கல் முடிஞ்சதுக்கப்புறம் ஃப்ரீயாக இருக்கும்போது அப்படி போயிட்டு வரலாம்னு. ஏன்னா
பொங்கல் முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா, அது வந்து என்ன ஊர்?
ஆத்தூர் லட்சுமி இருக்காங்களா, சின்ன லட்சுமி ஊருக்கு போகிறோம்.
ஆமாம், எதுக்கு போகிறோம் அப்படின்னா அக்கா வந்து அழகு குத்துறதா வந்து வேண்டியிருக்கா. அது வந்து கூப்பிட்டுருந்தா எங்களை. அக்கா வந்து வேற நம்மளுக்கு வந்து சாமி மாலை போட்டிருக்கும் போது தெரியாமல் சர்ப்ரைஸ்லாம் கொடுத்தாங்க. சொல்லியும் போகாமல் இருந்தால் தப்பாக இருக்கும் அப்படின்றதுக்காண்டி. ஆனால் அழகு குத்துறாங்களா என்னன்னு தெரில, ஆனால் கூப்பிட்ருக்கா வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க வீட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு முன்னாடி அம்மாச்சி இறந்து போயிட்டாங்க.
அவங்க அம்மாச்சி இறந்து போயிருந்தாங்க.
அவங்க அம்மாச்சி. ஆனால் இவங்களுக்கு எந்த இதுவும் கிடையாது, நம்மளுக்கு அப்பத்தான்றனால நம்மளுக்கு வந்து இருக்குது. ஆனால் கோயிலுக்குள்ளே நம்ம போகக்கூடாதுன்றதுக்காண்டி. ஆனால் வராமல் வந்தால் கண்டிப்பாக அக்கா கோச்சுக்கிறோம். ஏன்னா தூரம் அங்கேருந்து வந்து நிறையா பண்ணால் அப்புறம் கூப்பிட்டும் போகாமல் இருந்தோம்னா கஸ்டமருக்கு நாங்கள் சர்ப்ரைஸாக போகலான்னு தான் பிளான் பண்ணோம். நடுவில் சில விஷயங்கள்லாம் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அதனால் வந்து சர்ப்ரைஸாக போக முடியல. அப்புறம் சொல்லிட்டோம், அக்கா நான் வந்து இந்த மாதிரி மாட்டு பொங்கல் முடிச்சுட்டு நைட்டு வாக்கில் கிளம்பி வரோங்க்கா அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதை போய் அங்கே போய் அக்கா வீட்டுக்கு போயிட்டு வந்ததோட அப்படியே நம்ம கீரமங்கலம் பயணம் மேற்கொள்ள போகிறோம். நேராமா?
ஆமாம்,
ஏன்னா போய் எத்தனை நாள் எத்தனை மாதம் ஆச்சு,
ரொம்ப நாளாச்சு. பால் காய்ச்சி பால் காய்ச்சி முன்னாடி பத்திரிக்கை வைக்க போனது, அதுக்கப்புறம் போகவே இல்லை.
அதுக்கடுத்து போவே இல்லை. அதனால் அத்தை வந்து மெசேஜ் பண்ணி வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு கால் பண்ணி வாங்க வாங்க வந்துட்டு போடா வந்துட்டு போடா வரவே இல்லடான்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. நம்ம வந்து அக்கா வீட்டுக்கு போயிட்டு, அக்கா வீடு இல்லை, அது வந்து பார்த்திங்கன்னா அக்காவோட அம்மா வீடு அப்படிதானே.
ம்
அவங்க வந்து எப்போ வருஷம் வருஷம் பொங்கல் அப்போ ஃபங்க்ஷனில் வந்து க அழகு குத்துவாங்க நாக்கில். பார்ப்போம் அக்கா எப்படி இருந்தாலும் குத்துறாங்களா எனக்கு கன்ஃபார்மாக தெரில என் அக்காவுக்கு. அதை பார்த்துட்டு சொல்லலாம், நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி கூப்பிட்டதுக்கு நம்ம ஓடிட்டு முடியாதுன்னு தோணும் அப்படின்றதுனால கண்டிப்பாக போகணும் அப்படின்றதுனால ராம் வந்து போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி போயிட்டு நல்லபடியாக ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு அதுக்கடுத்து அப்படியே கீரமங்கலம் போய் அங்கேயும் இப்போ ஒரு எல்லாத்தையும் அங்கே ஒரு அட்டண்டன்ஸ், இங்கே ஒரு அட்டண்டன்ஸ், அப்புறம் வந்து எங்கள் நாளைக்கு எங்கள் வீட்டில் ஒரு அட்டண்டன்ஸ், அதாவது மூணு வீட்டில் அட்டண்டன்ஸ் போட்டுறணும் அப்படின்றதுக்காண்டி மூணு வீட்டில் அட்டண்டன்ஸ் போட்டுட்டு அதுக்கடுத்து அப்கமிங் வந்து நிறைய பேர் ஃபேமிலியாக டூர் போங்க அப்படின்லாம் சொன்னீங்க.
ம்
கண்டிப்பாக நான் அப்கமிங் நடந்துச்சுன்னா சொல்கிறோம்.
சொல்கிறோம்.
ராமோட பர்த்டே அன்னைக்கு தான் நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். அது நடக்குதா நடக்கலையான்னு தெரில, அது அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணால் அது நடக்கவே நடக்காது. அதனால் நாங்கள் பிளானே பண்ணுறதில்ல.
அதனால் பிளான் பண்ணலை.
பிளான் அந்த பொங்கல் நாங்கள் வேறு மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். அப்படியே சொதப்பி எங்களுக்கு மைண்டே அப்செட்டில் தான் பொங்கல் வச்ச மாதிரி ஆகி போயிடுச்சு. ஓகே டன், நல்ல எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லி இந்த பொங்கல் நல்லபடியாகவே முடிச்சாச்சு திருப்தியாக. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் உங்களுக்கு நல்ல நல்ல விலாகாக வரும் பாருங்கள். நிறைய வீடியோஸ் அப்கமிங் வந்துகிட்டே இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா அப்படியே பெல் ஐக்கான.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க.
பாய். சமையல் நடந்துகிட்டு இருக்கு. என்னென்ன சமையல் சொல்லி வீடியோ முடிச்சுக்கலாம். மா என்னென்ன சமையல்மா?
சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல்,
ம் ம்
முட்டைக்கோசு பொரியல், அப்பளம்,
ம் ம் பாயாசம், ரெடிமேட் பாயாசம் வாங்கிட்டு வர சொல்லவா?
சாம்பார் சாம்பார், ரசம், மோர்.
ம் அடேயப்பா,
இதை சாப்பிட்டு வத்தம் வந்துடும்.
பொங்கலே அப்படியே இருக்கு, சாப்பிடல யாரும்.
பொங்கல் வச்சது அப்புறம் என்ன பண்ணுறது தெய்வமே.
வேற வேற பொங்கல் சாப்பிட்டாரா? சாப்பிட்டாரு. ராமன் சாப்பிட்டாரு. நான் இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும். ஸோ வந்து இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.